நல்லா புரிஞ்சுக்கோங்க. கூன் குருடு செவிடு பேடு இல்லாத மனித பிறவி, இந்த திரும்ப திரும்ப பிறந்து செத்துட்டு இருக்கிறோமே அப்படிங்கிறத எண்ணமும் இதை தாண்டி ஜீவன் முக்தி அடையணுமேங்கிற தெளிவும் ஏற்பட்டிருக்கிற மன அமைப்பு, இதை கொடுப்பார்ன்ற குருவை கண்டு அவர் காலடியை பற்றி கொண்ட நம்பிக்கை, இது ஒவ்வொன்றும் எவ்வளவு கொடுப்பன தெரியுமா? இந்த முதல் இது கிடைக்கிறதே கோடி கோடி ஜீவராசிகள்ல 700 கோடி பேருக்கு தான் இது கிடைச்சிருக்கு. 700 கோடி மனுஷ உடம்பு தான் இருக்கு. அந்த 700 கோடி மனுஷ உடம்புல இந்த ரெண்டாவதான வாழ்க்கையின் இறுதியை, உச்சத்தை, ஜீவன் முக்தியை தேடுற தெளிவு அதிகபட்சமா மிஞ்சி போனா 1 கோடி பேருக்கு தான் கிடைச்சிருக்கு. அந்த 1 கோடி பேருக்கு பேர்ல குருவை பார்த்து அந்த நம்பிக்கை, ஸ்ரத்தை மொத்தமா என்ன அதிகபட்சமா சில ஆயிரம் பேருக்கு கிடைச்சிருக்கு. அந்த சில ஆயிரத்துல தான் இங்க 100 பேரா வந்து உட்கார்ந்துருக்கீங்க.